சிறந்தே பிறந்ததாம் என் தாய்மொழியாம் தமிழை வணங்கி, மாவட்ட தலைவர் அவர்களுடைய அவையையும் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாவட்டத்திலேயே முன்னோடியாக திகழ்ந்து வழிகாட்டிய மும்மூர்த்திகளாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய முன்னாள் மூன்று மாவட்ட தலைவர்களுக்கும் வணக்கத்தையும், இங்கு தாமரையை நம்முடைய செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திலே நாங்கள் தாமரையாக இருக்கட்டும், தாமரை கூட்டணியாக இருக்கட்டும், வெற்றி பெறுவேன் செய்வேன் என்று சொல்லி இங்கு சூளுரையாக வந்திருக்கக்கூடிய அனைத்து அணி மாவட்ட பிரிவு அனைத்து பொறுப்பாளர்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய சபதம் தான் பெரிய இந்த இடத்துல சபதத்தை வந்து நீங்க மீறி இந்த இடத்துல நம்ம வெற்றியை தெரிவித்திருக்கிறீர்கள் என்பது இங்கே எனக்கு புரிகிறது. ஏனென்றால் அரங்கம் வழிந்து இங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சகோதரர்கள். இதுவே பெரிய வெற்றி, இதுவே பெரிய வெற்றி. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியே தமிழ்நாட்டிலே வேர் ஊன்றிடுச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, வேர் ஊன்றிடுச்சு. பத்மநாபபுரத்திலே முதன்மையாக ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சார். இங்கே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வேரூடிச்சு, தமிழ்நாட்டில் வேரூடிச்சுட்டாங்க. இப்படிதான் வந்துட்டீங்க நீங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க, கொட்டை தான் விழுந்திருக்குது, இன்னும் வளரலன்னாங்க. அடிச்சாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நாலு பேர் சொல்லுவாங்க, நாலு பேர் சேர்ந்து சொல்லணும், நாலு பேர் சேர்ந்து நம்முடைய ஒரு அழைப்பு தான் கொடுக்கணும், நாலு பேர் சேர்ந்து ஒரு நல்ல காரியங்கள். இன்னைக்கு நம்முடைய சட்டமன்றத்தில் நாலு எம்எல்ஏ நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இது என்ன புரிகிறது? நம்முடைய வருங்காலத்திலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடிய சட்டமன்றத்திலே இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மாவட்ட நிர்வாகிகளாக தான் இங்க வந்திருக்கிறோம். கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, அப்படியே சுத்தி ஒரு கண்ணை விட்டு பாருங்க. ஆஹா, நமக்கு இவ்வளவு சொந்தங்களா, நமக்கு மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் இவ்வளவு இருக்கிறாங்களா, ஒரு பெருமிதம் இந்த இடத்துல நமக்கு வந்திருக்குதாகவே 2026 நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் கூறியது போன்றும், நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் கூறிய பொழுதும், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்திலிருந்து மூன்று வேட்பாளரும் தாமரையை வெற்றி பெற செய்து நம்முடைய சட்டமன்றத்திற்கு செல்வார்கள். இந்த ராமபிரான் நமக்கெல்லாம் அருள் புரிவார்கள் என்று கூறி இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பினை தந்தமைக்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நாமெல்லாம் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள். நம்முடைய பூத்து எலெக்ட் ஆகாம இருக்கக்கூடாது. அது இதுவரைக்கும் யாரை சார்ந்ததோ இல்லையோ, இனிமேல் நாம தான் சாரோம். ஆகையினால நம்முடைய பூத்து நாம எலெக்ட் பண்ணணும். நாம அனைவரும் இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் தீவிர உறுப்பினராக ஒரு வார தினத்திற்குள் நீங்கள் அதை சரிவ செய்து உங்கள் நம்முடைய மாவட்ட தலைவரிடம் ஒப்படைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.